Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? எல்லாம் வேலை பார்த்துட்ருப்பீங்க. நானும் வேலை தான் பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி அமாவாசை இல்லையா, பெரியவங்களுக்கு வச்சு கும்பிட்ணும். அதனால் சமைச்சிட்ருக்கேன். காய்கறமா வந்து அவரைக்காய் உரித்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கப்பா, இது 1 கிலோ அவரைக்காய் 50 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. உரித்து கொடுத்துட்டும் போயிட்டாங்க. எனக்கு பாருங்கள், எல்லாம் உட்காந்து உரித்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது வந்து நாளைக்கு கொஞ்சம் பிதுக்கம்பருப்பு செய்யலான்னு பார்க்குறேன். நாளைக்கு கொஞ்சம் கோயிலுக்கு போகிற வேலை இருக்குது. எப்படி டைம் இருக்கும்னு தெரியல. ஒன்று நாளைக்கு செய்வேன், இல்லைன்னா நாளான்னைக்கு பிதுக்கம்பருப்பு செய்வேன். கொஞ்சம் வந்து சுண்டல் மாதிரி ஏதாவது இன்றைக்கி செய்யலான்னு பார்க்குறேன். ஏன்னா சாமி கும்பிட்றதுக்காக. இன்றைக்கி சாமி கும்பிடும்போது என்ன சமையல்னா, முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் பொரியல், சாதம், ரசம், கொஞ்சமாக போண்டா போடலான்னு பார்க்குறேன். அப்பளம், அவ்வளோதான். அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் கடைக்கெல்லாம் போகிற வேலை இருக்குது. நாளைக்கு கோயிலுக்கு போகிறதுனால எல்லா பொருளும் வாங்கிட்டு வரணும். அதனால் இன்றைக்கெல்லாம் சமையல் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வந்து இந்த அவரைக்காவை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? உங்கள் ஊர்லெல்லாம் எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லுங்கள். யாராவது கொடுத்துட்டு உரித்து கொடுத்துட்டு போவாங்களா? பாருங்கள், எனக்கு உட்காந்து உரித்து கொடுத்துட்டு போகிறாங்க அந்த அம்மா. நாம் அப்படின்னா அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்குவோன்னு பாருங்கள், அது முக்கியம் இல்லையா? இந்த பக்கம் பருப்பு வச்சுருக்கேன், ரசத்துக்கு ஊற வச்சுட்டேன், அரிசியும் கழுவி வச்சுட்டேன். இது வெங்காயம் வந்து போண்டாக்காக அறுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு முருங்கைக்காய், வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வெந்தோடனே கடைஞ்சி தாளிச்சிட்டாக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இந்த எண்ணெய் பாட்டில் பாருங்களேன். நம்ம வந்து இந்த எண்ணெய் பாட்டில் நம்ம வாங்குகிறோம் இல்லையா, இதனோட மூடி பாருங்களேன். நம்ம யூஸ் பண்ண பண்ண, நேற்று தான் எல்லாம் கழுவி வச்சேன். இந்த மூடி பாருங்களேன், அந்த யூஸ் பண்ண பண்ண எப்படி ஆகிடுதுன்னு சொல்லிட்டு. என்ன கழுவுனாலும் இது வந்து ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து சரியாக ஆயில் வந்து ஊற்றுனா கூட சரியாக வரதில்லை. ஒரு 2 மாதத்துக்கு தான் இந்த மூடி தாங்குது. இந்த இதெல்லாம் பாருங்கள் எப்படியா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து இந்த மூடியை நான் தூக்கி போட்டுருவேன். அதை யூஸ் பண்ண மாட்டேன். நான் எக்ஸ்ட்ராவாக வாங்கி வச்சுக்குவேன். ஒரு 6 மூடி வாங்கி வச்சுருந்தேன். அதில் 2 மூடி போட்டுட்டு இன்னும் 4 மூடி இருக்குது. இருங்க காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இன்னும் ஒரு 4 மூடி இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி 2 மூடி போட்டுருவோம். இதை தூக்கி போட்டுருவேன் நான் குப்பையில். இதை 2 மூடி போட்டுட்டு ஆயில் ஃபில் பண்ணி வச்சுருவேன். இது வந்து இன்னும் 2 இருக்கும். இன்னொரு 4 மாதம் கழித்து இதை மாற்றி போட்டுருவேன். ஏன்னா அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்தால் அப்போ கழுவுனாலும் அது என்ன ஆகுதுன்னா, அது இந்த ரப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே ஒரு மாதிரி ஆகிடுது. அதனால தூக்கி போட்டுருவேன் நான். அவ்வளோதான். மூடி எண்ணெய் ஃபில் பண்ணிவிட்டு மூடியை மாற்றி போட்டுடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் போண்டாக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காஞ்ச மிளகாவை கொஞ்சம் கட் பண்ணி அப்படியே போட்டுக்கிறேன். பச்சை மிளகாவே நான் யூஸ் பண்ணுறதில்ல, கொஞ்ச நாளாக நிறுத்திட்டேன். பச்சை மிளகாவே யூஸ் பண்ணுறதில்ல. பாருங்கள், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, சோடா மாவு, அரிசி மாவு கொஞ்சம், கடல மாவு கொஞ்சம், அவ்வளோதான். இருங்க, இதை நம்ம கலக்கிக்கலாம் போண்டாக்கு.
நம்ம இதில் ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் ஃபில் பண்ணியாச்சு. நான் சமைச்சிட்ருக்கேன். சமைச்சு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு லஞ்ச் வீடியோ போடுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.